தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. توسلنا ببسم الله وبالهادي رسول الله. توسلنا ببسم الله وبالهادي رسول الله وكل مجاهد لله وأهل البدر يا الله، وأهل البدر يا الله. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله، على ياسين حبيب الله. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் மகத்தான பேரருளால் மனிதருள் மாணிக்கம் மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அருள் நிறைந்த துஆ பரக்கத்தால் நல்லோர்கள், நாதாக்கள், இறைநேச செல்வர்கள், நன்மக்கள் நம்மின் யாவரின் மீதும் வல்ல அல்லாஹின் மகத்தான பேரருளும் பெரும் கருணையும் எப்போதும் நின்று நிலவட்டுமாக. நாளை பதறி துடிக்கும் அந்நாளில் பயகம்பர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் பரிந்துரையால் சுவன பெருவாழ்வில் கரை சேர்க்கும் பெரும் பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் வழங்கி அருள் செய்வானாக. மேன்மைக்குரிய பெருமக்களே, வாழ்க்கையிலே நிறைய உலமாக்கள் சொல்ல கேட்டது இன்னும் சொல்லுகிறார்கள்.
அது தானாக சொல்லுகிறார்கள். அல்லாஹ் அப்படி ஒரு சிறப்பை கொடுத்துருக்கிறான், அவ்வளோதான். இதில் வேற ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. எல்லாம் மூத்த உலமாக்கெல்லாம் சொல்லுவாங்க, தில்கருசுல் ஃபல்லல்லா பாலஹும் அலா பாதி மாதிரி எல்லாரும் சொல்லுவார்கள். பாக்கியாத்தில் எனக்கு ஆசை இருந்துச்சு மௌலானா அப்படின்னு சொல்லுங்க எத்தனையோ பேர் உண்டு. சங்கையான பெருமக்களே, அல்லாஹுடைய அருள் இலங்கும் ஆலயத்தில் கருப்பொருள் உருவாகி இந்த தென்னகத்தின் தாய்க்கல்லூரியாம் ஜாமியா அல் பாக்கியாத்து சாலிஹாத்தை நிறுவிய அந்த மாபெரும் மகத்தான ஆளுமை, உலகத்தில் இருக்கிற பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொண்டாடுகிற ஒரு மகத்தான பெருந்தகை ஷம்சுல் உலமா ஆலா ஹதரத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவருடைய மதரசாவில் ஓதுவது என்பது பெரும் பாக்கியம் என்று எல்லோரும் சொல்லுகிற கருத்து. பெருமக்களே, அங்கே ஓதி அங்கே பட்டம் பெற்று அந்த அரபு கல்லூரிக்கு ஆசிரியராக வருவது என்பதெல்லாம் சுபஹானல்லாஹ், அது நூறு அலா நூறு, அது மிகப்பெரிய பாக்கியம் என்று சொன்னால் அது மிகையல்ல. அத்தகைய பாக்கியங்கள் அல்லாஹ் சிலருக்கு வழங்கியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், எல்லோரும் ஆகச்சிறந்த பெருமக்கள் இல்லையா? சொல்வதற்கு எத்தனை செய்திகள் உண்டு என்று சொன்னாலும் அந்த உஸ்தாதுமார்களிடத்தில் வருகிற ஒரு சொல், அட லூசு என்று சொல்லுகிற அந்த ஆனந்தம் வேறு சொல்லில் இல்லை. அல்லாமா ஹெச் கமாலுத்தீன் ஹதரத் நபர் அல்லா மரக்கத ஏண்டா லூசு அப்படிங்கிற ஒரு வரி. அதே போன்று ஞான பெருந்தகை உஸ்தாதுனா அட பேக்குந்தா என்று சொல்லுகிற அந்த வார்த்தையில் இருக்கிற பேரானந்தம் வேறு எதிலும் இல்லை. இப்போ வந்து இல்லை ஹேர், எங்களது உஸ்தாத் பெருந்தகை மரியாதைக்குரிய கோவை அப்துல் அஜீஸ் ஹதரத் அவர்கள் அதை என்னை பார்த்து நினைவுபடுத்துகிறார்கள். காரணம், எனக்கு அந்த சொல்லு எல்லோரும் சொல்கிற சொல்லு. அதத்து ஏப்பா அட இல்ச்சா இல்ச்சா பையில அந்த ஊர் பாச மாதிரி அல்லது ரொம்ப சகஜமாக என்னப்பா அப்படிங்கிற அந்த ஒத்த வார்த்தையில் இருக்கிற ஈர்ப்பு இருக்கு இல்லையா, அது எங்கோ கொண்டு சேர்த்துரும். அல்ஹம்துலில்லாஹ், அப்படிப்பட்ட ஒரு பெரும் ஆளுமைக்கு உலகம் தமிழ் கூறுகிற உலகம் கொண்டாடுகிற நம் எல்லோரும் பெரிதும் நேசிக்கிற ஒரு ஆளுமைக்குத்தான் இன்றைக்கு மனாருல் உலமா என்கின்ற மகுடம் சூட்டி இன்றைக்கு மகிழ்விக்கப்படுகிற பெருவிழா. அல்ஹம்துலில்லாஹ், காலஞ்சென்ற உஸ்தாதுமார்கள் எல்லோரிடத்திலும் அதரத்தவர்கள் நற்பெயரையே பெற்றிருக்கிறார்கள். எல்லா மாணவரிடத்திலும் ஹசரத்துக்கென்று ஒரு தனி இடம் உண்டு, அவருடைய குணத்திற்கென்று தனி ஒரு மரியாதையும் உண்டு மாணவரிடத்தில். ஹசரத்துடைய ஒரு பெரிய அம்சம், உஸ்தாதுமார்களை ஹசரத்தவர் நினைவு கூறுவார்கள். அது பாக்கியாத்தில் உஸ்தாதுமார் இருக்கட்டும் அல்லது குத்தானல் ஓதிய மதரசாக்கள், அது உஸ்தாதுமார்கள் ஹசரத்தவங்க அடிக்கடி நினைவுபடுத்துவார்கள். அல்ஹம்துலில்லாஹ், ஹசரத்து நாங்கள் எடுத்துக்கிட்ட ஏராளமான அவங்களுடைய செய்திகள் உண்டு என்று சொன்னால், ஹசரத் அவர்கள் அறிவை மட்டும் ஞானத்தை மட்டும் போதிக்கிற ஆசான் அல்ல, அன்பை போதித்து அரவணைப்பை போதித்து சொல்லுகிற செய்தி சாதாரணமாக இருக்கலாம். ஹசரத்துக்கு ஹிதுமத் செஞ்ச எல்லாருக்கும் தெரியும், 4 இட்லி வந்தால் எத்தனை இட்லி நமக்கு இருக்கும்? 2 இட்லி அதில் இருக்கும். இப்படி பகிர்ந்தே பழக்கப்பட்ட உஸ்தாத். அதே மாதிரி டீ கொடுப்பாங்க, பாதி டீயை குடிச்சிட்டு சட்னி.
சாப்பிட்டுட்டு.
நான் சொல்லுகிற கருத்து, உணவுகளை மட்டும் எங்களுக்கு பகிர்ந்தவர் அல்ல எங்கள் ஆசிரியர் பெருந்தகை அல்லாமா கலமுல் மில்லத் ஆ முகமது கான் பாக்கவி ஹதரத் அவர்கள் எங்கள் உணர்வுகளோடு எங்கள் உணர்வுகளையும் கலந்து எங்களை உற்சாகப்படுத்துகிற மகத்தான ஆளுமை ஹதரத் அவர்கள். எந்த மாணவர் குறித்தும் சிலாகித்து சொல்லாமல் இல்லை. ஒரு சிறிய காரியத்தை செய்துவிட்டால் அவரை தட்டி கொடுத்து ஆர்வப்படுத்தி உற்சாகப்படுத்தி மிகப்பெரிய துவா செய்யக்கூடிய உஸ்தாத் அவர்கள் இன்னும் பன்னு பல காலம் நூற்றாண்டு அவர்கள் நோய் நொடிகள் இல்லாமல் எங்களுக்கு காலம் தந்திருக்கிற கொடையாக ரப்புல் ஆலமீன் உங்களை வழங்கி அருள வேண்டும். இறைவா, இந்த மன்றத்தில் கேட்கும் துஆவை ஹதரத் அவர்கள் ஆரோக்கியத்தை ரொம்பவும் எதிர்பார்க்கிறார். இறைவா, அதிலே கொஞ்சமும் குறை வைத்து விடாதே. ஹதரத்துடைய வாழ்நாளை பறக்க செய்வாயாக, ஹதரத்துடைய ஆரோக்கியத்தை பறக்க செய்வாயாக. இன்னும் இது மாதிரி பல நிகழ்வுகளுக்கு எங்களை வழிநடத்துவதற்கு எல்லோருக்கும் அல்லாஹ் ஹயாத்தின் ஆஃபியத்தின் நசீபை வழங்கி இந்த விழாவை உன் அருளால், நபியின் பரக்கத்தால், ஆலாதத்துடைய துவா பரக்கத்தால், உஸ்தாமுடைய பரக்கத்தால், வந்திருக்கிற எல்லோருடைய வருகையினுடைய துவாவை கொண்டு அல்லாஹ்வே நீ கபூல் செய்து அருள் செய்வாயாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.